என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை இந்த வேளையில் இருதயத்தின் ஆழத்தில் இருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள் சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து பதினான்காவது வசனத்தை வாசித்து நாம் ஜபிப்போம் கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார் விழுகிற யாவரையும் அவர் தாங்குகிறாராம் அது மாத்திரமல்ல மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் அவர் தூக்கி விடுகிறாராம் தேவனுடைய பிள்ளைகளை லூக எதின சுவிசேஷம் புத்தன்முதாவுக்கு அதிகாரத்தை வாசிப்போமானால் சகேயுனுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம் விசுவாச வாழ்க்கையை விட்டு விலகினவர் அவரும் அபரகாமனுடைய குமாரனே என்று ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து சகேயுவை குறித்து கடத்தர் பேசுகிறார் ஆனால் அவருடைய வாழ்க்கையில விசுவாசத்தை விட்டவர் விழுந்து போனவர் அநியாயமாய் வரி வசூல் செய்தவர் அவருடைய வாழ்க்கையில சமாதானம் விட்டு விழுந்து போனவராய் அவருடைய குடும்பத்துல ரட்சிப்பு என்பதே இல்லாமல் ரட்சிப்பு இல்ல ஆனால் ஆண்டபராகி இயேசு கிறிஸ்து அந்த எரிகோவுக்கு சமீபமாய் கடந்து சென்ற பொழுது சகையும் ஆண்டபுறாகி இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்படியாய் வாஞ்சிக்கிறார் என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவின் மேல் ஒரு பக்தி ஒரு விசுவாசம் அவருக்கு கடந்து வந்தது அந்த பக்தியை பார்த்த ஆண்டவர் சகேயுவை நேசித்தார் குடும்பத்திற்கு சென்றார் கிறிஸ்து சொன்னார் இன்றைக்கு இந்த குடும்பத்திற்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி இந்த கால வேளையில இந்த வசனத்தை கேட்கிற அன்பு தெய்வனுடைய பிள்ளைகளை நீங்கள் ஒருவேளை விசுவாசத்தை விட்டு விலகி போயிருக்கிறீங்களா பரிசுத்தத்தை விட்டு விலகி போயிருக்கிறீங்களா பக்தி வைரகித்து விட்டு ஒருவேளை வேலை நீங்கள் விலகி இருக்கிறீங்களா கவலைப்படாதீங்க ஆண்டு வராக இசு கிறிஸ்துவனிடத்திற்கு வருகிற ஒருவரையும் அவர் புறக்கணிக்க மாட்டார் என்று வேதம் சொல்கிறது புறம்பையே தள்ள மாட்டாராம் கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி விடுகிறாராம் என் அன்பு தெய்வனுடைய பிள்ளைகளை இன்றைக்கு எந்த இடத்துல நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரை தேடி வாங்க ஆண்டவருடைய திருசமுகத்திற்கு கடந்து வாங்க அவர் உங்களை விருத்த தள்ளவே மாட்டார் உங்களை நேசித்து உங்க பலவினங்களை எல்லாம் அப்புறப்படுத்தி உங்களை பரிசுத்தப்படுத்தி உங்களை பாதுகாத்து அவருடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு அவர் ஆசீர்வதித்து சமாதானத்தை கொடுத்து ரட்சிப்பை கொடுத்து கிருமியை கொடுத்து எந்த இடத்துல நீங்க விழுந்தீங்களோ அதே இடத்துல உங்களை சாட்சியாக அவர் நிறுத்துகிற தேவனாக இருக்கிறார் நண்பிப்போமா அன்பின் ஆண்டவரே இந்த காலவாளையில் என்னோடு சேர்ந்து ஜபிக்கிறேன் நண்பர் சகோதர சகோதரிகளுக்காக ஜபிக்கிறேன் இவர்கள் விழுந்திருந்தாலும் இவர்கள் மடங்கடிக்கப்பட்டிருந்தாலும் தேவனே இப்பொழுதே இவர்களை தாங்கும் இவர்களை தூக்கிவிடும் எந்த இடத்துல விழுந்தார்களோ அதே இடத்துல இவர்களை சாட்சியாக நிறுத்தும் அநேக ஜனங்களுக்கு முன்பதாக ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக இவர்களை நிறுத்தும் ஆசீர்வதி தாங்கும் தப்புவியம் இவர்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும் மகிமை கனம் துதிவு மக்கே இயேசு விநாபத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே ஆமே ஆமே